எனதருமை தாய்மார்களே, மற்றும் இந்த விழாவிற்கு வருகை தந்து பாதுகாப்பணி வழங்கிக் கொண்டிருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய காவல்துறை சார்பு ஆய்வாளர் அன்பையா அவர்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்திற்கு மிக சிறப்பான முறையில் தெளிவாக ஒளி அண்ட் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் எங்களது ஒளி ஒளி அமைப்பகம் தீனா ரேடியோஸ், நமது நண்பர்கள் தீனா ஆடியோஸ் அன்பு உள்ளங்களுக்கும் அதில் பணிபுரியும் சகோதரர்கள் அனைவருக்கும் எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பாகவும் மற்றும் இந்த நாடகத்தை உலக நாடு முழுக்க கொண்டு செலுத்த வேண்டும் என்று இங்கே வருகை தந்து சிறந்த முறையில் வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கும் அன்பு நண்பர் பேர் நண்பா
தினா தினா தினா.
தீனா தானே.
ஆமா,
அன்பு உள்ளங்களுக்கும் வெளிநாடு வாழும் நண்பர்களுக்கும் எங்களது நாடக கலை குடும்பத்தை சார்பாகவும் வந்திருக்கும் கலைஞர் பெருமக்கள் சார்பாகவும் இந்த நாடகத்தின் அமைப்பாளர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய வாசமிகு அன்பண்ணார் MPA காண்டீபன் அவர்கள் சார்பாகவும் இருக்கரங்குப்பின்போடு வருக வருக அன்போடு வரவேற்கிறோம். நன்றி, நன்கு வணக்கம், வணக்கம், வணக்கம். சரியா வரணுமா இல்லையா? அன்பு உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம். நமது சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் வட்டம் நமது சாத்தரசன் கோட்டை அஞ்சல் நாடமங்கலம் பஞ்சாயத்து நமது வல்லக்குளம் கிராமத்தில் அருள்வாதித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ கூடலிங்கம் அய்யனார் கோவில் 8ஆம் ஆண்டு வருஷாபிஷேக விழாவை முன்னிட்டு இந்த நாடகம் நடைபெற காத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த நாடகத்தை காண வந்திருக்கக்கூடிய அத்தனை அன்பு உள்ளங்களையும் பக்த கோடிகளையும் அன்போடு வருக வருக என் அன்போடு வரவேற்கும் எங்களது வல்லக்குளம் கிராம பொதுமக்கள், குல தெய்வம் குடிமக்கள் வல்லக்குளம் உங்களை அன்போடு வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்கள். மற்றும் இந்த நாடகத்தை காண வந்திருக்கக்கூடிய சுற்று வட்டார நாடகக்கலா ரசிக பெருமக்களை அன்போடு வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். நாடகம் நல்ல சிறப்பான நாடகம். ஏத்தா எந்திரிச்சு உட்கார்த்த. ஏத்தாய் நீ எந்திரிச்சு உட்காரு.
எந்திரி. இன்னைக்கு நேரத்துக்கு
நல்ல நாள் பொல நாள் அதுமா என்ன வந்தோன்னே படுக்கிற?
வருஷத்துல ஒரு நாளைக்கு கூப்பிடுறேன்.
ஏத்தா உன்னை தூங்க வைக்கிறதுக்கு நாங்களாம் வந்திருக்கேன். இல்லை எங்களாம் பார்த்தா லூஸ் மாதிரி தெரியுதே. நாடகத்தை பாக்குறத விட்டு விட்டு படுத்துக்கிட்டு என்ன பப்பு தாக்குறாரு பப்பு தாக்குறாருன்னு வந்தனா காத்த கடிச்சு விட பாத்துக்க.
அப்படி படுக்கிற போல வீட்டுல படுத்துக்கிறீங்களா
ஆமா, லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ஒரு நாடகத்தை போட்டு திருவிழாவில் எவ்வளவு ஒரு சிறப்பு, எப்பேற்பட்ட மக்கள் உட்கார்ந்துருக்காங்க.
மாப்பிள திருவிழாவை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்க.
திருவிழா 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 திருவிழா.
விழாதிரு விழாதிரு விழாதிரு. ஒரு மனுஷன் விழுகாம இருக்குதான் திருவிழா நடத்துறேன். அன்னை கவிராஜ் சொல்லுவார்.
அப்படின்னு கவிராஜ் வேடவர் சொல்லியிருக்காரு.
நீங்க அப்படிலாம் சொல்றீங்க விழாதிரு விழாதிருன்னு. இப்ப எல்லாம் திருவிழாவில தான் விழுகிறாங்க. போடுற சரக்கு அப்படி சரக்கு, என்ன பண்றது? அதனால ஏத்தா உட்கார்ந்து நாடகத்தை பார்த்தா விடியற வரைக்கும் உட்கார்ந்து நாடகத்தை பார்த்தா தானே நடிக்கிற எங்களுக்கு நல்லா இருக்கும், பார்க்க வந்த உங்களுக்கு நல்லா இருக்கும். அதை விட்டு விட்டு வந்த உடனே பொசுக்குன்னு இப்படி விரிச்சு படுத்துட்டேன்னா எங்களுக்கு தூக்கம் வராதா? நேற்று தான் ஒரு ஊருக்கு போனோம்,
மாப்பிள நீங்க எவ்வளவு தத்துவம் சொல்றீங்க, அது என்ன மாப்பிள பொசுக்கு?
பொசுக்குன்னு படுக்கிறது, பொசுக்குடி போயிருந்தோம்ல. ஆமா, நேற்று ஒரு ஊருக்கு போயிருந்தேன். ஆஹா, நாடகம் ஆரம்பிச்சதுல இருந்து காலையில முடிகிற வரைக்கும் ஒரு புள்ள எந்திரிக்கலையே. 9 மணிக்கு விரிச்சு படுத்தாளுங்க, காலையில 5:30 மணிக்கு தான் எந்திரிச்சுச்சுங்க. தூங்குறதுக்கு தான் நாடகமே போட்டிருக்காங்க. நாங்க கடைசியில ஒத்த விட்டு நாய் மாதிரி தனியா கத்திட்டு கடைசியில அந்த காசை வாங்கிட்டு வந்தோம். காலையில காசு வாங்கும்போது அவ்வளவு வேதனையா இருந்துச்சு.
இல்ல மாப்பிள்ள, நம்ம நினைச்சு போறது ஒண்ணு. இன்னைக்கு அந்த பகுதிக்கு போற மக்கள் நல்லா ரசிப்பாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்ம ரசனையோட போவோம். இன்னைக்கு இப்படி எல்லாம் தொழில் பண்ணணும், அப்படி தொழில் பண்ணணும் அப்படின்னு கற்பனையோட வருவோம். இப்போ ஒண்ணுமில்ல, நீங்க வீட்டை விட்டு கிளம்பும் போது என்ன நினைப்போட கிளம்புவீங்க? சாமி கும்பிடும் போது எப்படி சாமி கும்பிடுவீங்க?
வச்ச கட்டிங்க காணாம என்ன செய்யறதுன்னு யோசிப்பேன்.
சாமி கும்பிடும்போது என்ன கும்பிடுவீங்க? இன்னைக்கு போற ஊர்ல நல்லா வாசிக்கணும், மைக் செட்டு நல்ல சிறப்பான மைக் செட்டா இருக்கணும், மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கணும், காலையில ஒட்டு மொத்தமா நாடகம் நல்லா இருக்குன்னு சொல்லணும் அப்படின்னு தானே எல்லாருமே நம்ம சாமியை கும்பிட்டு கிளம்புவோம். அப்ப நினைக்கிறது ஒன்னா இருக்கு, நடக்கிறது ஒன்னா இருக்கு. சில ஊருக்கு போனோம்னா தொழில் பண்ண ஆசை இருக்கு, சில ஊருக்கு போனோம்னா ஏன்டா இந்த ஊருக்கு வந்தோம்னு இருக்கும். அப்படிலாம் இருக்கு. ஆனா அப்படிலாம் இல்லாம நல்லா சந்தோஷமா உட்கார்ந்த நாடகத்தை பாருங்க. ஆனா ஒண்ணு, யார் எந்திரிச்சு வீட்டுக்கு போக மாட்டீங்க, அந்த தைரியம் எனக்கு இருக்கு. ஏன்னா இங்கிருந்து வீடே கொஞ்சம் 2 கிலோமீட்டர் வருமானே, 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் வர இங்கிருந்து நடந்து போக முடியாது.
அப்படி
அது தாய்மார்கள் போக முடியாது, இருட்டுக்குள்ள பயப்படுவீங்க. அதனால போறதுக்கு வழி இல்லை. தூக்கம் வந்தாலும் இங்கேயே படுத்து தூங்குவீங்களே தவிர எந்திரிச்சு வீட்டுக்கு போக மாட்டீங்க.
அப்படி போனா நம்ம ரெண்டு பேரும் போய் முள்ள வெட்டி அடப்போம் பாதைய.
ஒன்னும் பிரச்சனை இல்லை மக்கள், அங்கிட்டு பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி பாதையை ஒண்ணும் இல்லாம ஆக்கி போடுவோங்கிறேன். யாரும் எந்திரிச்சு வீட்டுக்கு போக முடியாத அளவுக்கு. இல்லைன்னா அந்த மகேந்திர வண்டியை குறுக்க போடு, டிரைவரை குறுக்க படுக்க போடுங்கிறேன். யாரும் எந்திரிச்சு வீட்டுக்கு போயிடக்கூடாது. வீடு வரைக்கும் உட்கார்ந்து நாடகத்தை நல்லா ரசிங்க. வந்திருக்க கலைஞர்கள் பூரா சிறப்பான கலைஞர்கள், சிறப்பான இசை கலைஞர்கள். அதை விட பெரிய சந்தோஷம் என்னதுன்னா இன்னைக்கு சிறப்பான ஒலி ஒளி அமைப்பு. முதல் ஒலி ஒளி ஸ்தாபனங்களுக்கு மனமார்ந்த நன்றி. அது என்னமோ தெரியல நண்பா, மைசூருக்காரவங்களுக்கு எங்களுக்கு ஏக பொருத்தமா இருக்கு. ஏதோ தனியா சங்கம் வச்சிருப்பாங்க போல இருக்கு. மைசூருக்காரவங்களாம் சேர்ந்து சங்கம் வச்சிருப்பாங்க போல, அதுல கூட்டம் போட்டு பேசியிருப்பாங்க. 2025 குறைஞ்சது ஒரு 150 நாடகக்காரங்களை கொல்லணும்டா அப்படின்னு சொல்லி கூட்டம் போட்டு பேசியிருப்பாங்க போல இருக்கு. போற ஊர்லெல்லாம் மைசூர் சரி இருக்க மாட்டேங்குது. ஆனா இன்னைக்கு நல்ல சிறப்பான முறையில ஒளி ஒளி அமைச்சிருக்கீங்க. உங்களுடைய பொற்பாதங்களுக்கு கோடான கோடி நன்றி. நன்றி. அதை வணக்கம். விடியற வரைக்கும் எந்திரிச்சு போயிடாம இங்கேயே உட்காந்துருங்க, தூங்கிறாதீங்க, சரிங்களா? தொழில் பக்தி, இடத்தை விட்டு நகலாம சிரிச்ச முகத்தோட அலங்காரமா இன்னைக்கு நம்ம ஊரையே அலங்காரம் பண்ணியிருக்காரு. அன்பு நண்பர்களுக்கு நன்றி, நன்றி. அதை வணக்கம். இதுல ஆண்கள் கூட்டத்தை விட தாய்மார்கள் கூட்டம் நிறைய பேர் உட்காந்துருக்கீங்க. உங்களை நினைச்சாதான் எனக்கு அல்லைய கவ்வுது.
அப்படி என்ன பயம்?
ஒண்ணும் கிடையாது. இப்ப நல்ல சிரிச்ச முகத்தோட உட்காந்துருக்காங்களா? அப்படி மதுரை மீனாட்சி எங்க ஆத்தா மடப்புரம் காளியை பார்த்தது போல நல்ல சிரிச்ச முகத்தோட உட்காந்துருக்காங்க.
ஈஹி.
ஆரம்பம் நல்லா தான் இருக்கு உங்ககிட்ட, ஆனா பினிஷிங் தான் சரி இருக்க மாட்டேங்குது.
ஏன்
12 12 வரைக்கும் பாருங்க சிரிச்ச முகத்தோட இருப்பாங்க. அந்த ஒரு மணிக்கு மேல ஆயிடுச்சுன்னு வைங்களேன், வாழை மரத்துல வாழைப்பூ தொங்கும் பாருங்க, அப்படியே முகம் தொங்கிரும். அப்படி என்னதான் தூக்கம் வந்தாலும் ஒரு பொழுது நல்லபடியா நாடகத்தை ரசிங்க. ஏத்தா அந்த தார்பாய் போதுமாத்தா? அதே எங்க அப்பா கடை போற அளவுக்குள்ள விரிச்சு வச்சிருக்கியே. இங்க ஆம்பளை பூரா பாருங்க மண்ணுல உட்காந்து கிடக்குதுங்க. எப்ப இந்த தார்பாயில ஏறி உட்காருங்க, ஆள் வரும்போது இறங்கிக்கலாம். எவ்வளவு பெரிய தார்பாய், உள்ள கூட அப்படி ஒரு தார்பாய் விரிக்கல. நாங்கெல்லாம் அட்டையை உரிச்சு உட்காந்து கிடக்குறேன். பரவாயில்ல, போதும் போதும். எனக்கு என்னமோ நீங்க எல்லாம் நாடகம் பார்க்க வந்த மாதிரி தெரியல, என்னமோ ஊட்டி பிக்னிக் வந்த மாதிரி. எவ்வளவு பகுமானம், பாட்டில தண்ணி கூட நிறைய. அது என்னத்தா கூடையில என்னத்தா கொண்டு வந்திருக்க? சாப்பாடா?
தின்றதுக்கு ஏதாவது முறுக்கு இருக்கு கொண்டு வந்திருப்ப போல இருக்கு. எவ்வளவு பகுமானம். ஆண்கள் பூரா பாருங்க, இந்த எங்க அப்பால பாருங்க ஒரு அட்டையை விரிச்சு படுத்திருக்காப்புல, இந்த எங்க ஐயா பாருங்க ஒரு துண்டு, இந்த எங்க அண்ணன் துண்டு இல்லாம சும்மா சட்டியை தூக்கிட்டு உட்காந்துருச்சு, வேட்டியை தூக்கிட்டு உட்காந்துருச்சு.
ஒரு துண்டுதான்
வேட்டியை அப்படி உட்காரு, பொம்பளை எல்லாம் உட்காந்துருக்கு. நீ மனசுக்குள்ள பெரிய ராஜ்கரன் நினப்பு, தொடைய காமிச்சிட்டே உட்காருவேன்.
அழுக்கா போகும்னே.
பெரிய ரொம்ப ரொம்ப அழகு இவங்க, தொடைய காமிச்சிட்டு உட்காருவாங்க. இந்த எங்க அண்ணன் இந்த வேட்டியை இறக்கி விட்டு இந்த வெள்ளை வெட்டின்னு பார்க்காம அழுக்குன்னு பார்க்காம உட்காந்துருச்சு. பாவம் அவங்களாம் வீட்டை விட்டு வரும்போது ஏதாவது கையில கொண்டு வர்றாங்களா? ஆனா தாய்மார்கள் பாருங்க, வீட்டை விட்டு கிளம்பும் போது பாய், தலைவாணி, பிளாஸ்கில் சுடு தண்ணி, எவ்வளவு பகுமானம். என்ன பெத்த ஆட்டா எது வேணாலும் கொண்டு வாங்க, எந்திரிச்சு போயிடாதீங்க. ஏட்டாய் உட்கார்த்தாய், அங்க வாரு, உட்காரத்துக்கு இடம் தேடுது வாரு, உட்கார்த்த ஐஸ்வர்யா உட்கார்த்த, அப்படி உட்காரு, நமிதா உட்காரு. அது ஏங்க அப்பா மண்டை வளவளன்னு தெரியுதப்பா, என்ன நல்லா தேய்ச்சிட்டு வந்திருக்கும் போல இருக்க.
பூரா உங்க காலேஜ் ஃப்ரெண்டு தான்.
பரவாயில்ல பரவாயில்ல, என் காலேஜ் ஃப்ரெண்டு, அது உங்க ஸ்கூல் ஃப்ரெண்டு.
அப்ப மாப்பிள்ள ஓயப்பா.
ஏய் நான் உங்க ஸ்கூல் ஃப்ரெண்டுப்பா, நீங்களும் அப்படித்தான். அதனால வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு வணக்கத்தை சொல்லிட்டு நாடகத்தை ஆரம்பிக்கிறோம்.
காலத்துல
சந்தோஷமா உட்கார்ந்து நாடகத்தை பாருங்க. ஏன்னா வருஷத்துல ஒரு நாள் நடக்கக்கூடிய விழா. இந்த விழாவுல எந்த ஒரு சண்டை சச்சரவு இல்லாம தாய் பிள்ளையோட ஒற்றுமையா இருந்து நீங்க நாடகத்தை நல்லபடியா ரசிச்சாச்சா நாங்க சிறப்பா தொழில் பண்ண முடியும். ஏன்னா 10 கலைஞர்களுமே நாங்க உங்களை நம்பித்தான் வந்திருக்கோம். எங்களை அடிச்சாலும் நீங்க தான், எங்களை அணைச்சாலும் நீங்க தான், செருப்பி அடிச்சாலும் சரி, எங்களை நீங்க விளக்கமாத்தால் அடிச்சாலும் சரி, இந்த ஊர்காசை நாங்க வாங்காம போக மாட்டோம்.
அது நமது கடமை.
நம்ம ஒரு முடிவோட தான் வந்திருக்கோம். அதனால உங்களுடைய அன்பும் உங்கள் ஆதரவும் எங்களுக்கு தேவை. வாங்க, அடிக்கப்படாது, பல்லு போயிடும். இங்க ஆறுமணி வாசிக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய பாசமிகு அன்பு மாமா செய்யாமங்கலத்தைச் சேர்ந்த KR Ramadas அவர்களுக்கு நமது கிராம பொதுமக்கள் சார்பாகவும் விழா குழுவினர்கள் சார்பாகவும் பொன்னாடை வழங்கப்படுகிறது. மிருதங்க வாசிக்கும் எனது அன்பு மாப்பிள்ளை டி சிவசண்முகவேல் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது. பழவாத்தியம் இசைக்கும் அன்பு மாப்பிள்ளை சரவணகுமார் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது. தாளம் வாசிக்கும் அன்பு அண்ணார் கருப்புராஜா அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது. கையில்
தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் முன்னாள் செயற்குழு உறுப்பினர் நகைச்சுவை நாயகர் அன்பு மாப்பிள்ளை சூர்யா அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
நன்றி. மரியாதைக்குரிய காவல்துறை சார்பு ஆய்வாளர் அன்பு ஐயா பெரியவர்களா? சரிங்க. ஒளி அன் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் எங்களது தீனா வாங்க. தினக்கு தினக்கு தீனா தீனா நல்ல மைசெட்டு. அன்பு நண்பர் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது. வேணாமா? நாடகத்தின் அமைப்பாளர் ஒரு பாட்டு பாட போறீங்களா? பாடுங்க.
பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா குழுவினருக்கு எமது தினா ஒளிபெருக்கி சார்பாக நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அப்பா வாய்ஸ் ஜெயசுதாஸ் மாதிரி இருக்குப்பா. நாடகத்தின் அமைப்பாளர் வாங்க. நாடகத்தின் அமைப்பாளர் அன்பண்ணார் MPA காண்டிபன் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது.
கண்டிப்பா.
அன்பன்னார் வயர்மேன் அவர்கள் எங்கிருந்தாலும் விழாமடைக்கு அன்போடு அழைக்கின்றோம்.
எனக்கு பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய வல்லக்குளத்து கிராமத்தவர்களுக்கும் மற்றும் குலதெய்வ வழிபாடு குடிமக்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குடிமக்கள்
வருடந்தோறும் எனக்கென்று ஒரு வாய்ப்பளிக்கின்ற இந்த கிராமத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கு மீண்டும் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய ஒத்துழைப்போடு மிக நன்றாக இந்த நாடகம் நடைபெற வேண்டும். அதனால் தாங்களுடைய அனைத்து ஒத்துழைப்பும் தரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கவலைப்படாத, காலைல உன் பேரை எடுத்து போடுவோம்.
என்ன நிலைமைக்கு ஆக்குறோம் பாருங்க.
ஏற்கனவே பாதி நிலைமை கேட்குச்சு, ஏற்கனவே வயிற்ற கலக்கிட்டு உட்காந்துருக்காப்புல. ஆமா, நாடக கலைஞர்களை பெருமைப்படுத்தும் வகையில் கலைஞர்களுக்கு பொன்னாடை வழங்கி கௌரவப்படுத்திய மாபெரும் கிராம பொதுமக்களுக்கும் பாசமிகு குலதெய்வ குடிமக்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களது கலை குடும்பத்தை சார்பாக கோடான கோடி நன்றிகள். நன்றிகள். வணக்கம் வணக்கம். இடம் நம்ப போதியா, இடம் நம்ப போகுது. வந்துட்டாங்க. வாங்கட்டா, வாங்க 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 வாங்க. அடேங்க அப்பா, என்னமோ பேஷன் ஷோவுக்கு போற மாதிரியே வராங்களே.
அவங்க தெரியா உங்க வேலையை பாரியா.
சரி, கோபப்படாத கோபப்படாத. ஐயோ, ஏற்கனவே உனக்கு ரத்த கொதிப்பு வேற. கோபப்படாதீங்க கோபப்படாதீங்க. அன்பு உள்ளங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். இதுல பொன்னாடை போத்தும் பொழுது அந்த தாய்மார்கள்லாம் கை தட்டினீங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எங்களுக்கு பணங்காசை விட நீங்க கைதட்டக்கூடிய ஒவ்வொரு கைதட்டும் 1000 ரூபாய்க்கு சமம். ஒவ்வொருத்தரும் நீங்க கைதட்டுறது எங்களுக்கு 1000 ரூபாய்க்கு சமம். பணங்காசுங்கிறது எப்படி வேணாலும் சம்பாரிச்சு போடலாம். ஆனா நாடக கலைஞர்கள் நாங்க சம்பாதிக்க வந்தது உங்களுடைய அன்பு தான். இந்த வருஷம் நாங்க பண்ற தொழிலை பார்த்துவிட்டு அடுத்த வருஷம் நீங்க கேட்கணும், போன வருஷம் வந்த நடிகர் தாயா அந்த ஊருக்கு வரணும் அடுத்த வருஷமும் அப்படின்னு கேட்கணும். அந்த அளவுக்கு நாங்களும் சிறப்பா தொழில் பண்ணணும், நீங்களும் நல்லபடியா ரசிக்கணும். நல்லபடியா ரசிக்கிறது உங்க பொறுப்பு, நல்லபடியா நடிக்கிறது எங்க பொறுப்பு, நல்லபடியா மைக் செட்டு போட்டு பேர் வாங்குறது அவங்க பொறுப்பு. அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க பார்த்தா பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரசனைகள் இருக்கும். சில பேருக்கு பாட்டு பாடனா ரொம்ப பிடிக்கும், தன்னறியாமலே கை தட்டுவாங்க. ஏ ராமதாசன் சூப்பரா பாடிட்டாரியா அப்படின்னு கை தட்டுவாங்க. இப்ப பாட்டு பிடிச்சிருந்தா கை தட்டுவாங்க. சில பேருக்கு பாட்டு பிடிக்காது, பேசும் பொழுது ரசிச்சு கேட்பாங்க, நல்லா பேசுறாருப்பா கை தட்டுங்கப்பா அப்படின்னு சொல்லி பேச்சை ரசிச்சு கை தட்டுவாங்க. அப்ப பேச்சு பிடிச்சிருந்தா கை தட்டுவாங்க. பாட்டு பிடிக்கல பேச்சும் பிடிக்கல. ஆடும் பொழுது சில பேருக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, என்னடா இப்படி ஆடுறாங்க அங்க ஒய்யால, ஏ கை தட்டுங்கப்பா மேற்கொண்டு ஆடுவாங்க அப்படின்னு ரொம்ப ஆர்வத்துல கை தட்டுவாங்க. அப்ப ஆட்டத்தை ரசிச்சு கை தட்டுவாங்க. சில பேருக்கு ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு ரசனைகள். நான் என்ன சொல்றேன், பாட்டு பிடிச்சிருந்தா கை தட்டுங்க, பேச்சு பிடிச்சிருந்தா கை தட்டுங்க, ஆட்டம் பிடிச்சிருந்தா கை தட்டுங்க, தக்காளி மண்ணவாரி தூத்துங்கிறேன், போய் தொலைங்கடா நாசமா போங்கடான்னு.
சரி சரி, எதுக்குமே பிடிக்கலைன்னா அதுதான் சரி.
வேற என்ன செய்யறது? கை தட்டுங்கன்னு தான் சொல்ல முடியும். கை தட்டுறதும் கை தட்டாததும் உங்களுடைய விருப்பம். எங்க சோறா கை தட்டுங்கத்தா, இந்த கைதட்டு விடிகிற வரைக்கும் குறையப்படாது. அதனால அமைதியா உட்கார்ந்து ரசிங்க. வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு முதல் வணக்கத்தை சொல்லிட்டு அதான் ஹலோ ஹலோ. ஜின்ஜினு காஞ்சி காஞ்சி காஞ்சினுக்கு சி காஞ்சி காஞ்சி காந்த இரத்தப்பா ஜினுக்கு சி காஞ்சினுக்கு சி காஞ்சி. வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை நான் உரைத்து அன்புடனே நாடகத்தை ஆரம்பிக்கிறேன். வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை நான் உரைத்து அன்புடனே நாடகத்தை ஆரம்பிக்கிறேன். பைந்தமிழில் பாட்டு பாடி பாட்டு கேட்ட ஆட்டமாடி அன்புடனே கருத்துக்களை நான் உரைக்கிறேன். நான் நடிக்கணும் நடிக்கணும் விடியும் வர, இருக்கணும் இருக்கணும் முடியும் வர.
நாங்க நடிக்கணும் நடிக்கணும் முடியும் வர, நீங்க முழிக்கணும் முழிக்கணும் விடியும் வர.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை நான் உரைத்து அன்புடனே நாடகத்தை ஆரம்பிக்கிறேன். அப்படி அன்புடன் எனக்கு ஆசை கொடுங்க, என் ஆசையத்தை கண்டு ரசித்திடுங்க.
கொடுங்க, அன்புடன் நீங்கள் காசை கொடுங்க, இந்த நாடகத்தை நல்லபடி ரசிக்க.
பாடி நானு டான்ஸ் பெண்ணு பாட்டு பாடி ஆடும்போது ஓடி வரும் உங்களுக்கு துடிப்பு, அது உற்சாக துடிப்பு. உண்டு பண்ணு பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்கு இருப்பு, காசு பணம் உங்ககிட்ட தான் இருக்கு இருப்பு. நாங்க நடிக்கணும் நடிக்கணும் விடியும் வர, இருக்கணும் இருக்கணும் முடியும் வர.
நாங்க நடிக்கணும் நடிக்கணும் முடியும் வர, இருக்கணும் விடியும் வர.
தாய்மார்களுக்கு ஒரு வணக்கம். உங்க தயவு இருந்தா கூத்து நல்லா நடக்கும் நடக்கும்.
வணக்கம் தாய்மார்களே, உங்களுக்கு ஒரு வணக்கம்.
வணக்கம்.
தயவு இருந்தா கூட்டத்தில் நடக்கும்.
ஒண்ணு பொண்ணு பேசிக்கிட்டு ஊர்புற நீ பேசிக்கிட்டு ஜாட செஞ்சா மாறிவிடும் கணக்கு. நாடகத்தின் அமைப்பு கிராமத்தார்கள் பொறுப்பு, நல்லா தான் நடிப்பு நடிப்பு.
சிரிக்காதடா டேய்.
எப்பா உங்க ஊர்ல இப்படிதான் சிரிப்பாங்களா?
அழுகணும்.
ராத்திரி நான் குடிச்ச ரசத்துல உரப்பு. நாங்க நடிக்கணும் நடிக்கணும் விடியும் வர, இருக்கணும் இருக்கணும் முடியும் வர, நடிக்கணும் நடிக்கணும் விடியும் வர, இருக்கணும் இருக்கணும் முடியும் வர.
நடிக்கணும் நடிக்கணும் விடியும் வர, நீங்க முழிக்கணும் முடிக்கணும் முடியும் வர.
எப்படியோ காலையிலுக்குள்ள அந்த சாமான் அடிச்சு நொறுக்கிடுவீங்க. ஞாயிற்றுக்கிழமையில 3 பத்து. நமது ஊருக்கு பாதுகாப்பனை வழங்க வந்திருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய காவல்துறை சார்பு ஆய்வாளர் அன்பையாவை விழாமடைக்கு அன்போடு வருக வருக அன்போடு வாங்க வாங்க. இந்த குரூப் தான் கைதட்டுது. கைதட்டுங்க. நம்ம ஊருக்கு வந்தவங்களை நம்ம தான் வரவேற்பு கொடுக்கணும். அன்பண்ணார் வயர்மேன் அவர்கள் எங்க இருந்தாலும் தயவு செய்து வேளாண்மைக்கு அன்போடு அழைக்கின்றோம். ஆமா, வரட்டும். நீ தொலைஞ்ச ஏத்தா என்னத்தா வீட்டுக்கு கிளம்பிட்டீங்களா? அங்க போனீங்கன்னா முகர தெரியாதுட்ட, பக்கத்துல இருந்தாச்சா முகர தெரிய. அவ்வளவு தூரத்துல உட்காந்து அப்படியே தூங்கல, பப்புன்னு எதுவும் சொல்ல மாட்டேன் தானே ஓரிய. ஈச்சுக்க, நீ எங்க போனாலும் கவனிச்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
வல்லக்குளம் இளைஞர்களுக்கு வல்லக்குளத்தை சேர்ந்த கூடான் மகன் பாண்டி அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எனக்கு முதலாக பொன்னாடை போத்தி கௌரவிப்பார். அடுத்து எங்க அண்ணன் சங்கர் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிப்பார். அடுத்து சேகர் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிப்பார். சுரேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிப்பார். விமல் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. நாடக அமைப்பாளர் திரு MPA Kandiyappan அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. அப்பா நாடக அமைப்பாளர்
எங்கடா அவனே? சரி, அப்புறம் போட்டுக்க.
திரு லிங்கத்துரை அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. நாடக அமைப்பு காண்டியப்பன்.
அவ்வளவுதானே? அவ்வளவுதானே? தெரியல.
இந்த வந்துட்டேன்.
அண்ணே காண்டி பண்ணனே, வாங்கண்ணே வாங்கண்ணே. வா காண்டிபன் காண்டிபா.
பாவாடை தைக்காத, குளிக்கும் போது மொட்டை குண்டியோட குளிப்போம், துண்டை கட்டி குளி. பாவாடை தைக்க போறீங்க நீ என்ன கூட வந்தது. மேல்படி கோவிலுக்கு முன்பு அமைந்துள்ள சிங்கார உண்மை கலையரங்கத்தில் சிவகங்கை தாலுகா காவல் நிலையம் உயர்திரு ஆய்வாளர் அவர்களும் சார்பு ஆய்வாளர் ஆகியோர் தலைமையிலும் கிராம நிர்வாக அலுவலர் முன்னிலையில் தமிழகத்தில் மாபெரும் தலை சிறந்த கலைஞர்கள் பங்கு கொள்ளும் ஸ்ரீ வள்ளி திருமணம் என்னும் நாடகம் சிறப்பாக நடைபெற உள்ளது. சென்ற இடமெல்லாம் மனக்கொரு வானையில் வெற்றி முரசு கொட்டி வரும் நாடக கலியுக ராஜா செந்தமிழ் சுடர் கலைத்தாயில் இருந்த இளைய கலைமகன் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய உங்கள் அபிமான செல்வன் மதுரை மாநகரைச் சேர்ந்த எனது அன்பு சகோதரர் எம் ரவிதரன் அவர்கள் இவ்வரங்க மேடைகளை வேலன் வேடன் விருத்தராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். தனது இனிய காலங்களாலே உங்கள் செவிகளை இனிப்போட்டு செய்ய வந்திருக்கும் இனிசைக்கான இசைக்குயில் தேர்வு செய்யும் போது உங்கள் அபிமான செல்வி மதுரை மாநகரைச் சேர்ந்த திலகாஸ்ரீ அவர்கள் இவ்வரங்க மேடைகளை ஸ்ரீ வள்ளிநாயகம் முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணம் செய்ய வேண்டும் என்று கழகத்தை மூட்ட காத்துக் கொண்டிருக்கின்றார். தேவகான செய்யுமது பாட்டுக்கு ஒரு நாயகன் முறையோடு உரையாடும் சொல்லலுக்கு வீரர் நமது அறந்தாங்கி அருகாமல் உள்ள வீரமங்கலத்தைச் சேர்ந்த மதிப்புக்கும் மரியாதைக்குரிய பாசமிகு அன்பு மாமா லே கவிராஜ் அவர்கள் இவ்வரங்க மேடைகளே கழகப்பிரியராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
ஹரிச்சந்திரா, நீ காத்தது மயானம் அல்ல தியாகசாலை. உன்னை கடித்தது சூர்யா பகவான். என் பாம்பே உன்னை.
வள்ளித்தமிழ் நாட்டுக்கு நோட்டீஸ் படிச்சுட்டு இருக்கேன், ஹரிச்சந்திர டைலாக் பேசிக்கிட்டு இருக்க.
நீங்க யார் பேர சொன்னீங்க?
நாரதர் மகாமுனிவர்ப்பா, விஸ்வாமித்திரர் டைலாக்கு.
நான் யார் டைலாக் சொன்னேன்? மாமா அவரும் முனிவர் இவரும் முனிவர்.
சரி, கடைக்கு போறான்.
இப்ப கடைக்கு போறான், ஒரு எக்ஸ் பிளஸ் இல்லைன்னா பிளாக் பர்ல வாங்கி சாப்பிட்டு வர்றதில்ல.
இந்த மைக்கு முதல் அமர்த்தினேன். களவாணிப்ப, நான் எவ்வளவு பிரம்மாண்டமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ சரக்க சொல்லிக்கிட்டு இருக்க.
நானும் எஃபெக்ட் உள்ள பொருளை தான் சொன்னேன்.
ஓ, சாப்பிட்டா எஃபெக்டோ? எங்க அண்ணன் எஃபெக்டோட தான் உட்காந்துருக்கு. எங்களுக்கெல்லாம் பக்க பலமாக பக்கம் ஏழுகள் அமைந்திருக்கும் ஆறுமணிய சக்கரவர்த்தி இனிசை திலகம் நமது பார்த்திபனூர் அருகாமையுள்ள செய்யாமங்கலத்தைச் சேர்ந்த மதிப்புக்கும் மரியாதைக்குரிய பாசமிகு அன்பு மாமா திருவாளர் KR Ramadas அவர்கள் இவ்வரங்கமிடங்களை ஆறுமணியும் அன்பிப்பாளர்.
நீ தாங்கிய உடையும் ஆயுதமும் பல சரித்திர, நீ தாங்கிய உடையும் ஆயுதமும் பல சரித்திர கதை சொல்லும் திரைக்கதவும். சக்தி இருந்தால் உன்னை கண்டு சிரிக்கும், சக்தி இருந்தால் உன்னை கண்டு சிரிக்கும், பத்திரம் தான் உனக்கு இடம் கொடுக்கும். தூங்காதே தம்பி தூங்காதே, சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே. நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டான். நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டான். இந்த அள்ளும் பகலும் தெருக்களாக இருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டி கொண்டான். விழித்துக் கொண்டோரெல்லாம் பிழைத்துக் கொண்டோம். விழித்துக் கொண்டோரெல்லாம் பிழைத்துக் கொண்டார். முன்போ கொரட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார். தூங்காதே தம்பி தூங்காதே, சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே.
I think இது வீரன் நினைக்கிறேன். சரக்கு அப்படி சாப்பிட்டா தான் படுக்க தோணும். ஜெட்டு நல்ல ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான ஒரு பாடல். இந்த நாட உலகத்திற்கு எத்தனையோ ஹார்மோனிய கலைஞர்கள் சாதிச்சிருக்காங்க, சாதிச்சுட்டு இருக்காங்க. அதுல ஒரு சிறந்த ஒரு ஹார்மோனிய கலைஞர் யாருன்னா எங்க மாமா செய்யாமங்கலத்தை சேர்ந்த KR Ramadas அவர்கள். என்ன காரணம்னா, பழைய ஆளுக பெட்டியெல்லாம் பார்த்துருப்பீங்க. எங்க ஐயா KNP தாத்தா, வரதராஜன் தாத்தா, மூக்கையா தாத்தா அவர்களெல்லாம் நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதுல எங்க ஐயா KNP தாத்தாவை பார்த்தீங்கன்னா, ராமதாஸ் மாமா அவர் ஐயா தாத்தா எப்படி இருப்பாரோ அதே மாதிரி தான் எங்க மாமா ராமதாஸ். என்ன அவர் கொஞ்சம் சிகப்பு வெத்தலை வாக்கு போடுவாரு, என் மாமா கொஞ்சம் கருப்பு, அவ்வளவுதான். இதுல ஒரு சின்ன வருத்தம் என்னதுன்னா, ராமதாஸ் மாமா மேல மண்டையில மசூர் தான் கிடையாது, ஆனா தொண்டையில உசுர் இருக்கு.
அது போனா போயிட்டு போறா.
வெங்கல சம்பை உருட்டி விட்ட மாதிரி பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு ஞானசன், சிறந்த ஒரு ஹார்மோனிய கலைஞர் எங்க மாமா ராமதாஸ் அவர்கள். மென்மேலும் அந்த குரல் வளம் எந்த பிரச்சனையும் இல்லாம இந்த ஐயனார் அருள் பெற்று எங்க மாமா நல்லா இருக்கணும். நல்ல ஒரு ஹார்மோனிய கலைஞர்.
ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். இது வந்து 3ஆம் மாதம் வந்து நாங்கள் புக் பண்ண நாடகம். இந்த நாடகத்துக்கு வந்து போன ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி மாமா வந்திருந்தாங்க. 2 வருஷம் முன்னாடி எனக்கு வந்திருக்கேன். எனக்கு என்னென்னா மாமா இந்த வருஷம் வரணும்னு சொல்லி ஒரு சில இங்கே உள்ளவெல்லாம் கேட்டிருந்தேன். நான் மாமாட்ட இண்டிவிஜுவலாகவே சொல்லியிருந்தேன். ஒரு சில பிரச்சனைகள்லாம் இந்த அண்ணாமலை நகரில் வந்து நாடகம் பண்ணையில் ஒரு சில பிரச்சனைலாம் இருந்துச்சு. எனக்கே மன சங்கடத்தோடு தான் வந்தேன். அவருடைய பிரச்சனை அவருடைய இது. ஆனால் மாமாவுடைய பிரச்சனை எதாக இருந்தாலும் இருக்காதுங்க, தெல்ல தெளிவாக இருக்கும். அவருடைய நாடகத்துக்குன்னு தனி சிறப்பு உண்டு. அதனால மாமாவையும் நானையும் அண்ணன் சூர்யாவையும் 2015 இதே வேளாங்குளத்துல போட்டு பார்த்த வேண்டாம். அழகு பார்த்த இதே மேடையில வேளாங்குளத்துல போட்டு அழகு பார்த்தவங்க. அதனால இன்றைக்கு சொல்றேன், அண்ணன் சூர்யாவையும் மாமா ராமதாஸ் மாமாவையும் இந்த மேடையில வச்சு நான் அழகு பார்க்கணும்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணி கொடுக்கணும்னு இந்த மேடையில தெரியும்.
சரி மாப்பிள்ள.
ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு நாங்களும் செய்கிறோம். நாங்கள் ஒன்றும் அந்த அளவுக்குலாம் பெரிய பெரிய கலைஞர்கள் கிடையாது. ஏதோ நாங்களாம் சின்ன ஒரு கடுகு மாதிரி தான். நானும் ராமதாஸ் இங்கே இருக்கக்கூடிய கலைஞர்கள் எல்லாருமே ஜாம்பவான்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆமாம், ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சதை செஞ்சு மக்கள்கிட்ட உங்கள்கிட்ட நாங்கள் பேர் வாங்க வந்திருக்கோம். இதில் ராமதாஸ் மாமாட்ட ஒரு தனி ஒரு விஷயம் என்னதுன்னா, நல்லா பாடுவார், நல்லா வாசிப்பார். சுதி லேசா விலகிருச்சு அப்படின்னா, ஏய் மாப்பிள்ள அந்த சுதி இப்படிடா அப்படின்னு சொல்லி காமிச்சு நல்லா வாசிப்பாரு, நல்லா ஆடுவாரு.
ஏய்
உட்கார்ந்து ஆடக்கூடிய பெட்டிக்கார் யாருன்னா என் மாமன் ராமதாஸ் மட்டும்தான்.
விளங்க.
என்னது?